ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம்? ஒரு resale வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குது, இதோட ரேட் என்ன, அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். லாஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்க, அதே சப்போர்ட்டை தொடர்ந்து உங்களை வீட்டு பிள்ளையாக நினச்சி எனக்கும் கொடுங்க. ஸோ கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஸோ நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது, அதை செக் பண்ணி பார்த்துங்க. நல்ல ஒரு இந்த வீடு வந்து நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. ஸோ கார்னர் ப்ராப்பர்ட்டி அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நல்ல காத்தோட்டம், நல்ல வெளிச்சம் அந்த மாதிரி இருக்கிற இடம் தாங்க இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவுத் ஈஸ்ட் கார்னருங்க. நீங்கள் இந்த சைட் பார்க்குறது சவுத்துங்க, இது வந்து ஈஸ்ட் சைடில் வருங்க. சவுத் ஈஸ்ட் கார்னரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த லொக்கேஷனை பார்த்துடலாம். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா உங்களுக்கு வந்து பாய்க்கடையிலேருந்து போரூர் போகிற ரோட்லேருந்து ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்கிற பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு நேராக போனீங்கனாலும் ஒரு மினி பஸ் போகிற மெயின் ரோடுங்க. இந்த ரோடு நேராக போனாலும் நீங்கள் வந்து மாங்காடு போயிட்டு ரீச் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்க வந்திருக்கோங்க. நல்ல ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி தாங்க. இதில் வீடு தனியாகவும் தராங்க, லேண்டு தனியாகவும் தராங்க. வீடு தனியாக அப்படின்னா உங்களுக்கு ஒரு 50 lakhsல உங்களுக்கு ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு ஹால், ஒரு கிச்சனுங்க. மேலே வந்து ஒரே ஒரு ரூம் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூமானா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா கீழே வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் யூஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து பேச்சுலர்ஸுக்கு கூட நீங்கள் வந்து வீடை ரெண்ட்டுக்கு விட்டுடலாங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஏரியா தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் ஏரியா தாங்க. ஸோ வீட்டுக்கு முன்னாடி பைக் பார்க்கிங் தான் விட முடியும். இது வந்து ஒரு கார் பார்க்கிங் ஏரியாவை உங்களுக்கு வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல சூப்பரான ஒரு கார்னராக இருக்குங்க. இது வந்து கார் பார்க்கிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஈவினிங் டைமில் நீங்கள் சேர்ஸ் போட்டிங்கன்னா சிட் பேக் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கேயே போர் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. ஸோ இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ஒரு கமர்ஷியலாக நான் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கமர்ஷியலாகவும் ஒரு கடை மாதிரி கூட வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பக்காவான ஒரு ஏரியா தான் இதில் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. ஸோ வீடு வரைக்கும் அப்படி வேணும்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு 50 lakhsல உங்களுக்கு வீடு வாங்கிக்கலாம். அப்படி இந்த பிளாட் வரைக்கும் தனியாக வேணும்னா இது ஒரு 20 lakhsல நீங்கள் இந்த பிளாட் வரைக்கும் தனியாக கூட வாங்கிட்டு ஒரு கமர்ஷியலாக கூட பண்ணிக்கலாங்க. இது நல்லா சுற்றி செட்பேக் விட்டு கட்டின வீடு தாங்க. உங்களுக்கு எல்லா சைட்லேயும் 2 அடி உங்களுக்கு வந்து செட்பேக் விட்டுருக்காங்க. ஸோ எலிவேஷன் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 years old வீடுங்க. கீழே வரைக்கும் இருந்துச்சு. அவங்க வந்து மேலே வந்து புதுசாக கட்டி இப்போ வந்து அப்படியே சேல் பண்ணுறாங்க. பேக்கில் வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 feet இருக்குது, பேக்லேயும் ஒரு 2 feet இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில்.
இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும் எவ்வளோ வந்து ஒரு எலிகன்ட் ஸ்டைலாக நல்லா வந்து சூப்பராக அந்த வீடு ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுலேயே பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அழகான லுக்கில் இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. வாங்க உள்ளே போயிட்டு இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். மெயின் டோரு வந்து நல்ல எம்எஸ்ல உங்களுக்கு கேட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியான ஒரு இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடியோலேருந்து உள்ளே என்ட்ரானோடனே, வெளியிலேருந்து உள்ளே என்ட்ரானோடனே இதுதான் வந்து ஒரு சின்ன வந்து ஒரு பைக் பார்க்கிங் ஏரியா தாங்க. ஒரு இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குது. இது வந்து படிக்கட்டு மேலே போகிறதுக்கு வழி தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் ஏரியா மாதிரி போய் நீங்கள் வந்து அந்த கார்டனை போய் ரீச் பண்ணிக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு வந்து மோட்டர் செட்டப்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை ரெனோவேட் பண்ணதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது. அது வந்து பார்த்து நம்ம வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த டோர் வழியாக இங்கே வந்தீங்கன்னா இந்த கார்டன் ஏரியாவுக்கு வந்துடலாங்க. நல்ல ஒரு கிராஸ் செட்டப்பில் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஒரு எலிகண்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு ரம்யமாக இருக்கும். ஈவினிங் டைமில் நீங்கள் இங்கே ஒரு சின்ன ஒரு லைட் போட்டுட்டு நீங்கள் வந்து இது பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஒரு டியூஷன் சென்டர் வச்சுக்கலாம் இங்கே. அதுக்கு கூட டியூஷன் எடுக்கிறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கமர்ஷியலான ஒரு இதுவாகவும் ப்ராப்பர்ட்டியாகவும் இது இருக்கும். ரெண்டல் இருக்கும் ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இது ஒரு தனியாகவே இருக்குங்க. நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் போட்டிருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது சேஃப்டி கேட்டும். வெளிச்சத்துக்காக இது வந்து இங்கே ஒரு வுட் டோரில் தான் இங்கே விண்டோ பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா யூபிவிசியில் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் வுட் டோர்லேயே பண்ணியிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரிவர் சாண்டில் கட்டின வீடு தாங்க. மெயின் டோரு நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் நல்ல ஒரு டீ குட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸும் நல்லா ஒரு அழகான ஒரு டைல்ஸ் வந்து லே பண்ணி உங்களுக்கு ஸ்டெப்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் உள்ளே என்ட்ரானோடனே நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஹால் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. ஹால் பாருங்கள் எவ்வளோ எலிகன்ட் ஸ்டைலில் அழகாக உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க ஹாலு. மேலே வந்து ஃபால் சீலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு செகண்ட் ஹேண்ட் வீடு மாதிரியே தெரியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுனால உங்களுக்கு வந்து எந்த வித ப்ராப்ளமும் இதில் இருக்காதுங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. விண்டோ வந்து 2 விண்டோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல வெளிச்சம் காத்தோட்டமாக சூப்பராகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டிவி வைக்கிற பிளேஸுங்க. இங்கே நீங்கள் சோஃபா போட்டிங்கன்னா இதில் நீங்கள் வந்து டிவி வச்சுக்கலாம். இதுலேயும் அழகாக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இங்கேயும் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க நல்ல வெளிச்சத்துக்காக. செட் பேக் இந்த சைடில் ஒரு 2 அடி இருக்குங்க. இது ஒரு காமன் டாய்லெட்டுங்க. இது வெஸ்டர்ன் கிளாசெட்டில் டைல்ஸ்லாம் நல்ல ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் சூப்பராகவே வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
எல்லா ப்ரொவிஷனும் இதில் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெட்ரூம் தாங்க. இது பெட்ரூமோட டோர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு ஃப்ளோரல் டிசைனில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டோர் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு நல்ல பெரிய சைஸ் விண்டோ கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட ஃபுல் வியூ பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பெட்ரூமு. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது இந்த பெட்ரூமு. ஒரு பெட்ரூமோட சைஸுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூமோட சைஸ் அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய டபுள் காட் பெட்ரூமே போட்டு பெட்டே போடலாங்க. குயின் சைஸு பெட்டே கூட போடலாம். இதுலேயும் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சு நல்லா ஒரு அழகுபடுத்தியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் இப்போ பார்த்தோம். ஹாலு, மறுபடியும் ஹாலுக்கு வரோம். ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 12க்கு 14ன்ற சைஸில் ஹாலு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்து இது வந்து கிச்சன் தாங்க. இது கரெக்டாக அக்னி மூலையில் வச்சுருக்காங்க. சவுத் ஃபேஸிங்கில் நிறைய பேர் அக்னி மூலையில் வைக்க முடியாது. ஆனால் இவங்க வந்து அழகாக அக்னி மூலையிலேயே உங்களுக்கு வந்து கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவுமே ஒரு பாசிட்டிவான விஷயந்தான். ஸோ கிச்சனோட கவுண்டர் டாப்பும் நல்லா ஃபுல்லாக கிரானைட் போட்டு தண்ணி வழியாத அளவுக்கு ஸ்பில் ப்ரூஃபோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு எஸ்எஸ்ல சிங்க்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு டேப்பும் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். இந்த கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8க்கு 9ன்ற சைஸில் இந்த கிச்சன் அமைஞ்சிருக்குங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. எக்ஸாஸ்ட்டுக்கு ஒரு ஃபேனும் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கும்போது நல்ல ஒரு டீசென்ட் லுக்கில் ஒரு டாப் கிளாஸான வீடு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க இன்னொரு பெட்ரூமையும் இது பண்ணலாம். இப்போ சப்போஸ் இங்கே கீழே வேணும்னாலும் நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலிக்கு விட்டுட்டு கூட மேலே வந்து ஒரு பேச்சுலர் கூட நீங்கள் விடலாங்க. படிக்கட்டும் நல்ல ஒரு ஈஸியாக ஏறுற மாதிரி உங்களுக்கு வந்து படிக்கட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து பாருங்கள் ஒரு வியூவு. இந்த வியூவும் நல்லா இருக்குது இந்த படிக்கட்டுலேருந்து பார்க்குறதுக்கு. இப்போ ஈவினிங் டைமில் நல்லா ஒரு சூப்பராகவே இருக்குங்க இது. இப்போ நம்ம மேலே தான் வந்திருக்கோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கூலிங் டைல் போட்டிருக்காங்க. நல்லா அனுஜ் பிராண்டில் கூலிங் டைல் போட்டிருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. மேலே மொட்டை மாடி, இதுக்கு வந்து ஒரு படிக்கட் போட்டு கொடுத்துருவாங்க இங்கே எம்எஸ்ல. நல்ல ஒரு ஈவினிங் டைமில் நீங்கள் இங்கே கூட சிட் பேக் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். பேச்சுலருக்கு சூப்பராக இருக்குங்க இந்த ரெண்ட்டுக்கு விட்டிங்கன்னா. ஏன்னா மேலே ஒரு பெட்ரூமு ப்ளஸ் இவ்வளோ ஏரியா அவங்க வந்து ஃப்ரீயாகவே ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஏரியாவுக்கு ஒரு வியூ தான் பார்க்குறோம். இதுவுமே வந்து பார்க்குறதுக்கு ஒரு ரம்யமாக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தான் நம்ம பார்க்குறோம். டோட்டல் லேண்டு நீங்கள் ஃபுல்லாகவே சேர்த்து வாங்கினீங்கன்னா இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 68 lakhs வருங்க. மேலே இருக்க பெட்ரூமோட டோர் தாங்க. டோர் நல்லா ஒரு ஹார்ட் வுட்டில் உங்களுக்கு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 10க்கு 11ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வால் பெயிண்டிங்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு லாஃப்ட் இருக்குது. ஷெல்ஃப் வேணாலும் ஷெல்ஃபும் வச்சு தரலாங்க. இதுலேயும் ஒரு உட்டன் ஃப்ரேமில் உங்களுக்கு வந்து ஒரு ஜன்னல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாய்லெட், அட்டாச் டாய்லெட்டு, வென்டிலேஷனுக்காக ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே நல்ல பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாகவே சேஞ்ச் பண்ணி நல்லா பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இதை ஃபுல்லாக நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து 68 lakhs தாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் உங்களுக்கு பண்ணி தருவாங்க. இது வந்து பால்கனிக்கு ஒரு டோர் போட்டிருக்காங்க. அதுவுமே நல்ல ஒரு குவாலிட்டியான டோர் தான். இது வந்து பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியாவும் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குது. இதுவும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. லைட் ஃபிட்டிங்லாம் கொஞ்சம் போடணுங்க. ஸோ இது பால்கனி ஏரியா. நல்ல ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் பக்காவான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்த்தோம். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய இண்டிவிஜுவல் வீடு புதுசாக வச்சுருக்கோங்க. ஸோ இதுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் தெரியறது வந்து பார்த்திங்கன்னா டிவிஎஸ் எமரால்டு குரூப்போட அப்பார்ட்மெண்ட்டுங்க. அங்கே 2 BHK அப்பார்ட்மெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80 லட்ச ரூபா 90 லட்ச ரூபா வருங்க. ஆனால் இண்டிபெண்ட் ஹவுஸு உங்களுக்கு வெறும் 68 lakhs தான் தரோங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு வீடு, அழகான வீடு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. மிஸ் பண்ணிங்கன்னா அப்புறம் வருத்தப்படுவீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi.